Hello friends, welcome back to my channel SKD Stitching and Soap Making. இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது இந்த சோப்பு வந்து கத்தாழை சோப்பு. இதில் மொத்தம் நான் வந்துட்டு ஒரு 9 சோப்பு வந்து பண்ணியிருந்தேன். இந்த 9 சோப்பை நான் வந்து 45 நாளாக காய வச்சு அதுக்கப்புறம் இனிமேல் தான் நான் வந்து பேக்கிங் பண்ண போகிறேன். இந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா இது 43வது நாள். மேலே வந்து பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ அருமையாக இந்த சோப்பு வந்திருக்குன்னு பாருங்களேன். நம்மளுக்கு இந்த சோப்பு எந்த அளவுக்கு நம்ம காய வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சோப்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சில பேர் வந்து 30 நாள் 20 நாள்லாம் வந்து கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் செய்கிற சோப்பு வந்து யூஸ் பண்ணுறாங்க. தயவுசெய்து அப்படி யூஸ் பண்ணாதீங்க. 45 நாள் கழித்து நீங்கள் வந்துட்டு அந்த சோப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து அதில் நம்ம என்ன ஹெர்பல்ஸ்லாம் நம்ம சேர்க்குறோமோ அதுவுமே நல்ல பயனுள்ளதாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும் ஸ்கின்னில். இப்போ இந்த சோப்பு இனிமேல் தான் நம்ம வந்து பேக்கிங் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சோப்பை வந்து காய வச்சுருக்கேன். இந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து சோப்பை வந்து காய வைக்கணும். இந்த மாதிரி ஒரே பக்கத்தில் நம்ம வந்து காய வைக்கக்கூடாது. ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து சோப்பு வந்து திருப்பி வந்து விட்டு நீங்கள் காய வைக்கணும். எப்போயுமே வந்து நம்ம கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் நம்ம செய்கிற சோப்பை எப்போயுமே நம்ம பார்த்துட்டே இருக்கணும். ஒரு சைடு நம்ம காய வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாள் கழித்து இன்னொரு சைடு நம்ம வந்து காய வைக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இந்த சின்ன சோப்புலாம் நான் எதுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம தயார் பண்ணுற சோப்பு எந்த அளவுக்கு நுர வருது அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இன்றைக்கி நம்ம ஹெர்பல்ஸ் மட்டும் இல்லாமல் வெஜிடேபிள் அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு நம்ம வந்து சோப்பு வந்து தயார் பண்ணுறோம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹெர்பல் சோப்பு வந்து நம்ம தயார் பண்ணுறப்ப அதிகமாக குப்பைமேனி சோப்பு தான் இன்றைக்கி எல்லாருமே வந்து தயார் பண்ணுறீங்க. இந்த குப்பைமேனி சோப்பு வந்து தயார் பண்ணுறப்ப அந்த இலைகள் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. முழுசாக நீங்கள் அந்த வேரோடு உங்களுக்கு அந்த செடி கிடச்சிச்சி அப்படின்னா நீங்கள் வேரோடையே நீங்கள் எடுத்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த குப்பைமேனி இலையை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதோடு வந்துட்டு சோத்துக்கத்தாழை, நீங்கள் இந்த சோத்துக்கத்தாழையை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அல்லது வெறும் சோத்துக்கத்தாழை சோப்பு மட்டுமே நீங்கள் வந்து தயார் பண்ணலாம். இப்போ இந்த 2 விதமான நம்ம சோப்பு வந்து இதில் தயார் பண்ணலாம். ஒன்று குப்பைமேனி சோப்பு மட்டும், அதுக்கப்புறம் சோத்து கத்தாழை சோப்பு மட்டும் நம்ம தயார் பண்ணலாம். அல்லது சோத்து கத்தாழை ப்ளஸ் குப்பைமேனி ரெண்டுமே கலந்தும் நம்ம வந்து சோப்பு தயார் பண்ணலாம். ஸோ இந்த ஹெர்பல்ஸ்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்கவுங்களோட விருப்பம்தான். ஒரு சிலருக்கு வந்துட்டு எனக்கு வெறும் கத்தாழை மட்டுமே போதும், அதில் வேறு எதுவும் சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சோப்பு வந்து தயார் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தடவை ஃபஸ்ட் டைமாக ஓம இலையை யூஸ் பண்ணி சோப்பு வந்து தயார் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போ வந்துட்டு மழை சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் நம்ம எல்லாருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் சளி பிடிக்கும் இல்லையா? ஸோ இந்த சோப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின்னுக்கும் மட்டும் இல்லாமல் இந்த சளி தொல்லையிலேருந்து ஒரு விடுதலையும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வந்துட்டு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இலையை இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு இந்த இலை வந்து இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைமாக கிடச்சிது. ஃபஸ்ட் டைமாக இந்த சோப்பும் நம்ம இனிமேல் தான் தயார் பண்ண போகிறோம். தாத்தா தாத்தா தலைவெட்டி அப்படிங்கிறது இந்த செடியோட பேர். நல்லா கொடி மாதிரி நம்மளுக்கு வளர்ந்துருக்கும். இதில் வந்துட்டு சூரியகாந்தி பூ மாதிரி சின்னதாக வந்து பூக்கள் வந்து இருக்கும். இந்த செடி வந்து நம்மளுக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னா, ஒன்று முகத்தில் தேம்பல் இருந்துச்சு அப்படின்னா அந்த தேம்பலுக்கு வந்து இந்த இலைகள் வந்து நம்மளுக்கு வந்து பயன்படும். அதுக்கப்புறம் நம்ம இந்த இலையை எடுத்து முக்கியமாக காயங்கள் கையில் வந்து ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா ரத்தம் நிற்காமல் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா ரத்தம் நிற்கிறதுக்காண்டி இந்த செடியிலேருந்து ஒரு இலையை பறித்து நம்ம சாறு எடுத்து ரத்தம் வர பகுதியில் நம்ம சாறை பிழிஞ்சிட்டோம் அப்படின்னா ரத்தம் வர்றது வந்து கொஞ்சம் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுள்லையுமே வந்து சர்ச் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து இந்த செடி வந்து இது கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு தான். ஸோ எனக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த செடியை நான் கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த செடியை வச்சு நம்ம வந்து சோப்பு வந்து பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நான் தொடர்ந்து என்னோடய சேனலை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செடியோட சாரோட நம்ம குப்பைமேனி இலையும் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு இலைகளும் நம்ம கலந்து ஒரு ஹெர்பல் சோப் வந்து தயார் பண்ண போகிறோம் கோல்டு ப்ராசஸ் மெத்தடில். பொதுவாக நம்மளுக்கு வந்துட்டு கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் செய்கிற சோப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ நம்ம இது வரைக்கும் கோல்டு ப்ராசஸ் மெத்தடு சோப்பில் வந்துட்டு நம்ம அதிகமாக நம்ம சோப்பு வந்து தயார் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் கோகோனட் ஆயில் மட்டும் இல்லாமல் சாஃப்ட் ஆயிலும் யூஸ் பண்ணி சோப்பு வந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து உங்களை அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.